இளமைக்கேற்ற உத்வேகம் கொண்டு சிறப்புடன் செயலாற்றும் உதவி பங்கு தந்தை ராபின்சன் அவர்களை மரியாதை செலுத்த திருவாளர் அமலதாஸ் அவர்களை அழைக்கிறேன். அருட்சகோதரர் இன்பன் தீபக் அவர்களை மரியாதை செய்ய திருமதி சேசுராணி அவர்களை அழைக்கின்றேன். பரிசுகள் வழங்க திருமதி சகாயராணி அவர்களை அழைக்கின்றேன். பங்கு பேரவை துணைத் தலைவர் திரு நீதி தயாளன் அவர்களை மரியாதை செலுத்த திருவாளர் ராபின் அவர்களை அழைக்கின்றேன். பரிசளிக்க திருமதி ரோஸ் அவர்களை அழைக்கின்றேன். பங்கு பேரவை துணை செயலாளர் திரு மனோஜ் அவர்களை மரியாதை செலுத்த திருவாளர் ஜேம்ஸ் அவர்களை அழைக்கின்றேன். பரிசளிக்க ரீட்டா அவர்களை அழைக்கின்றேன். பங்கு பேரவை ஒருங்கிணைப்பு தலைவி ஜோஸ்பின் விக்டோரியா அவர்களை மரியாதை செலுத்த திருமதி ராணி அவர்களை அழைக்கின்றேன். பரிசளிக்க மார்கரெட் அவர்களை அழைக்கின்றேன். பங்கு பேரவை ஒருங்கிணைப்பு செயலாளர் திருமதி குளோரியா அவர்களை மரியாதை செய்ய திருமதி விஜயபிரதா அவர்களை அழைக்கின்றேன். பரிசளிக்க சீபா அவர்களை அழைக்கின்றேன். எம் அன்பியங்களை ஒருங்கிணைத்து செயல்படுத்தும் அன்பியங்களின் தலைவி விஜயபிரதா அவர்களுக்கு இறைவேண்டல் பொறுப்பாளர் திருமதி குளோரியா அவர்களை அழைக்கின்றேன். கல்வாரி மலைப்பகுதி அன்பிய குடும்பங்களுக்கு உதவி செய்ய முன்வந்திருக்கும் திருவாளர் அந்தோணிதாஸ் அவர்களையும் இவ்விழாவிற்கு உறுதுணையாக இருந்து எங்களுக்கு உதவி புரிந்த திருமதி மார்கரெட் அவர்களையும் மரியாதை செய்ய அருட்தந்தை ராபின்சன் அவர்களை அழைக்கின்றேன். இந்த நாளில் தன் சொல் ஓவியத்தை தங்கள் முன் இயம்ப வருகிறார் அருட்செம்மல் பங்குத்தந்தை பிரான்சிஸ் மைக்கேல் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.